நல்ல ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த பச்சடி செஞ்சு பாருங்கள். டயட் இருக்கிறவங்களுக்கு இது நீங்கள் மெயின் ஃபுட்டாக கூட சாப்பிடலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். முள்ளங்கி வெள்ளரிக்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஒரு சின்ன சைஸ் முள்ளங்கி எடுத்திருக்கேன். கேரட் துருவுற மாதிரி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை கப் அளவுக்கு முள்ளங்கி. இப்போ ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன். பருப்புலாம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். பெருங்காயம் ஒரு பிஞ்ச். நல்லா மீடியம் ஹீட்லேயே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. இப்போ மிளகா லைட்டாக கருப்பாகிற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கூட இப்போது துருவுன முள்ளங்கியை சேர்த்துடலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன். நீங்கள் உப்பு சேர்த்துன உடனே முள்ளங்கி நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். இதை மூடி வச்சு குக் பண்ணலாம். முள்ளங்கி பாதி வே வெந்தால் போதும். நம்ம குழம்புக்கு வேகிற அளவுக்கு ஃபுல்லாக வேக தேவையில்ல. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக வெந்திருக்கணும். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ இதை தயிரில் சேர்த்துடலாம். தயிர் நான் இன்றைக்கி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்திருக்கேன். இது கூட முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம். இது கூட வெள்ளரிக்காய் ஒரு அரை கப் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்கான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.